ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் செடியில் அதிகமாக என்ன ஃபால்ட்டு தெரியும் பார்த்தீங்கன்னா, குத்து புழுவும் காய்ப்புழு ஃபால்ட்டும் தான் அதிகமாக தெரியும். குத்து புழு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காயில் வர துளிர் பார்த்தீங்கன்னா முடங்கி போய் காஞ்சி போய் சாஞ்சு இருக்கும். அது லைட்டாக நீங்கள் கிள்ளி பார்த்தாவே தெரியும், உள்ள புழு மேய்த்து தெரியும். காய் புழுவும் அதேமாரி காயில் பார்த்தீங்கன்னா காயில் ஓட்டை போட்டு கரு கருப்பாக தெரியும். அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிலித்தொரான்னு சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அடமா கம்பெனியில் வருது. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா Novolen five point two five percentage plus endosulfan four point five percentage. அது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு thirty to thirty five M L spray பண்ணலாம். நான் சொன்ன இந்த பிலித்தரம் வந்து நம்மளுக்கு காய் புழுவும் குத்து புழு ஃபால்ட்டு கண்ட்ரோல் நல்லாவே கிடைக்கும். சப்போஸ் இதுக்கு பதில் வேற என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாகஸ்டார் சூப்பர் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பயோ மருந்து தான். அது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு டென் டு டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனாலே நம்மளுக்கு காய் புழு ஃபால்ட்டு குத்து புழு ஃபால்ட்டு நல்லாவே கண்ட்ரோல் கிடைக்கும். செடியும் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா காய் புழுவும் குத்து புழுவும் அதிகமாக இருந்தால் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணால் நம்மளுக்கு கண்ட்ரோல் நல்லாவே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காய் புழுவும் குத்து புழுவும் லைட்டாக தெரியிற மாரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்போன்னா வந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கெனான்னு சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கம்பெனியில் வருது. அது கெமிக்கல் நேம் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா chlorpyrifos fifty percentage plus cypermethrin five percentage. அது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு twenty five to thirty M L spray பண்ணலாம். ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்ன பிராண்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கம்பெனி பிராண்டில் தான் வருது. அதுனா கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எம்மாமெட்டின் பென்சோனைட் ஃபைவ் பர்சன்டேஜ். அது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு ten to fifteen gram spraying பண்ணலாம். இந்த ரெண்டு மருந்து ஸ்ப்ரே பண்ணவே போதும், நம்மளுக்கு காய் புழு குத்து புழு பார்த்து லைட்டாக இருப்பது நம்மளுக்கு கண்ட்ரோல் நல்லாவே இருக்கும். சப்போஸ் இதுக்கு பதில் வேறு என்ன வந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபெக்ட் சூப்பர் சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கம்பெனியில் தான் வருது. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா Profex forty percentage plus cypermethrin four percentage. Spraying பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு twenty five to thirty M L spraying பண்ணலாம். ப்ளஸ் அது கூட பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அது என்ன கம்பெனியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கம்பெனியில் தான் வருது. அது கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எமாமெட்டின் பென்சோனைட் ஃபைவ் பர்சன்டேஜ். அது ஸ்ப்ரேயிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டியில் டேங்குக்கு ten to fifteen gram spraying பண்ணலாம். நான் சொன்ன இந்த ரெண்டு மருந்து பார்த்தீங்கன்னா Canon plus Trust or Profex super plus Trust. இந்த ரெண்டு மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணவே நம்மளுக்கு காய் புழு குத்து புழு லைட்டாக இருக்கு பார்த்தே ஸ்ப்ரே பண்ணால் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். செடி நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். கத்திரிக்காய் செடியில் குத்து புழு ஃபால்ட் இருக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த குத்து ஃபுல்லாக கிள்ளிட்டு தான் மருந்து அடிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குத்து புழு ஃபால்ட்டு ஃபுல்லாகவே கண்ட்ரோல் கிடைக்கும். எதனால பார்த்தீங்கன்னா வதங்கின குத்தெல்லாம் கிள்ளிட்டு அடிக்க சொல்கிறோம்னா, ஏன்னா தண்டுல வந்து புழு போயிருக்கும். நம்ம கிள்ளாமல் அடிச்சோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக புழு கண்ட்ரோல் கிடைக்காது. நம்ம கிள்ளிட்டு அடிச்சோம்னா அந்த மருந்து ஃபுல்லாக பரவி தண்டு வரைக்கும் போய் வேலை செய்யும். புழு இருக்கிற புழுவும் சாவும், நம்மளுக்கு ரிசல்ட்டும் நல்லாவே இருக்கும்.
கத்திரிக்காய் செடியில் மருந்து அடிக்க பார்த்து மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சிட்டு தான் அடிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புழு ஃபுல்லாக கண்ட்ரோல் கிடைக்கும் ஸ்ப்ரேயிங் பண்ண பார்த்து. அதே சமயத்தில் ஸ்ப்ரேயிங் பண்ண பார்த்து பார்த்தீங்கன்னா வெயிலில் அடிக்கக்கூடாது. குத்து புழுவும் காய் புழுக்கும் அடிக்க பார்த்து ஒன்று காலைல அடிக்கணும், இல்லைன்னா சாயந்தரம் அடிக்கணும். அப்போ தான் ரிசல்ட் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். Thank you guys. Channel பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.